இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. தாவீது கர்த்தரை துதித்து பாடும்போது அவருடைய வல்லமையை அறிந்து கொள்கின்றான். அவன் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை ஆராதிக்கும் போது மகிழ்ச்சியோடு ஆராதிக்கிறதை நாம் காண முடிகின்றது. ஆனபடியினாலே அவனுக்கு ஒரு பெரிய வெளிப்பாடு கிடைத்தது. அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர் என்றும் அவருடைய சமூகத்தில் மட்டுமே மகிமையும் கனமும் கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டிருந்தான். இன்று நாமும் கர்த்தரை துதித்து பாட வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். அவர் நமக்கு செய்து முடித்த, செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அதிசயமான காரியங்களை நினைத்து நாம் நன்றி சொல்ல வேண்டும். கர்த்தருடைய நாமம் மிகவும் மேன்மை உள்ளதாக இருக்கின்றது. அவருடைய சமூகத்தை நாடும் ஒவ்வொருவருக்கும் மகிமையும் கனத்தையும் கொடுக்கின்றார். அன்று மொர்தெகாய்க்கு கிடைத்த கனத்தை போன்று நம்மையும் கனப்படுத்துவார். எஸ்தருக்கு கிடைத்த ராஜ மேன்மையை போன்று நிச்சயமாக அவர் சமூகத்தை நாடி அவரை தேடுகிறவர்களுக்கு தமது மகிமையும் கனத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, மகிமையும் கனமும் உம்முடைய சமூகத்தில் இருக்கிறது. அவைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.